ஒருத்தருக்கு ஷால் போத்திட்டார், பிரசாதம் கொடுத்துட்டார். இப்ப நமக்கு கொடுக்கணும் இல்லையோ? அதான் மனுஷனோட சுபாவம். நம்ம எல்லாரும் அப்படித்தானே எதிர்பார்க்கிறோம். எங்க நமக்கு ஒரு மாலை போடுவாங்களா, நம்ம தலையில அக்ஷதை போடுவாங்களா, நம்மளை பத்தி 4 பேர் நல்ல விதமா பேசுவாங்களா? இதுதான் மனிதனுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய வியாதி. அதுதான். ஒரு மாலையோ மருதோ மரியாதையோ விருதோ அங்கீகாரமோ இதெல்லாம் நாம விரும்பி கிடைக்கக்கூடாது, தானா கிடைக்கணும், தானா கிடைக்கணும். ஆனா மனிதனாக பிறந்த அந்த ராமானுஜம் அந்த நேரத்தில் மகாபெரியவ மேல அத்தனை பக்தி இருந்துமே அவர் என்ன சொல்றது, பெரியவா நமக்கும் ஒரு ஷால்வை போத்துவார் அப்படின்னு நின்றுட்டு இருக்கார். 5 நிமிஷமா இருந்து 10 நிமிஷமா இருந்து பெரியவா அப்படியே இருக்கார், எதுவும் சொல்லவே இல்லை. பெரியவா ராமானுஜத்தை பார்த்து கேட்கிறாரா, என்ன ராமானுஜம் என்ன மனசுல நினைச்சுட்டு இருக்க, ஏதோ மனசுல ஓடிட்டு இருக்கு போல இருக்கே அப்படிங்கிற. அவருக்கு தெரியாதா? ஒண்ணும் இல்லை பெரியவா. டக்குன்னு சொல்ல தோணுமா பெரியவா எனக்கும் ஒரு ஷால்வை போத்துமா பெரியவா, சொல்ல தோணுமா எனக்கும் பிரசாதம் கொடுங்க பெரியவா, சொல்ல தோணுமா? ஒண்ணும் இல்லை பெரியவா அப்படிங்கிற. பெரியவா சொல்ற, உன் மனசுல இருக்கிறத நான் சொல்லட்டுமா அப்படிங்கிற. கொஞ்சம் திகைச்சு போற. பெரியவா சொல்ற, என்னடா 2 பேர் கூட்டின்னு போனோம் பெருமாள் கிட்ட, இந்த சார்லஸ்க்கு ஷால் போத்தினார், பிரசாதம் கொடுத்தார், நமக்கு இன்னும் கொடுக்கலையே, அதானே நீ யோசிச்ச அப்படிங்கிற. அதுக்கு மேல பொய் சொல்ல முடியாது. ராமானுஜன் ஆமா பெரியவா, ஒரு மாதிரி அசட்டை சிரிப்போடு சொல்றார், ஆமா பெரியவா அப்படிங்கிற. பெரியவா சொல்ற ராமானுஜத்திட்ட, உனக்கு எதுக்குடா ஷால் மரியாதை, நீலாம் நம்மளை சேர்ந்தவன். இந்த வார்த்தையை பாருங்கோ, நீலாம் நம்மளை சேர்ந்தவன்டா, ஒரே ஊர்க்காரன் நம்மெல்லாம், நல்லா காஞ்சிபுரம், உனக்கு அதெல்லாம் வேண்டாம், நீ கிளம்பு அப்படிங்கிற. அந்த வார்த்தை இருக்கு பார்த்தீங்களா, நீ நம்மளை சேர்ந்தவன் அப்படிங்கிற அந்த வார்த்தை இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய அதுக்குண்டான விளக்கத்தை ஒரு 100 பக்கம் எழுதலாம். மகாபெரிவா சொன்ன அந்த ஒரே ஒரு வரியை எடுத்துட்டு நம்ம விவாதிக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா, நீ நம்மளை சேர்ந்தவன் அப்படின்னா அது எத்தனை பெரிய அங்கீகாரம் மகாபெரிவா கொடுக்கிறது ஒரு சாதாரணமான பக்தனுக்கு. நம்ம ரொம்ப கஷ்டப்படுறப்ப உண்மையிலே யாராலும் ஒருத்தன் பக்கத்து வீட்டுல இருந்து வந்து ஒரு கட்டு பணத்தை வச்சுட்டு, சார் எதுக்கும் கவலைப்படாதீங்க சார், உங்களுக்கு என்ன கஷ்டம்லாம் என்கிட்ட சொல்லுங்க சார் அப்படின்னா நமக்கு எப்படி ஒரு கண்களில் ஜலம் வரும். இப்படி ஒரு மனுஷன் இருக்க முடியுமான்னு நமக்கு தோணும். நீ நம்மளை சேர்ந்த வேண்டாம், நீ என்னோட ஆள்றா, நீ உனக்கெல்லாம் வேணாம் போ அப்படின்ட்டு கண்களில் ஜலம் வழிய பெரியவாளுக்கு ஒரு நமஸ்காரத்தை பண்ணிட்டு ராமானுஜம் வெளியில வர்றார். வெளியில இருந்தா ஒரு மணி நேரம் ஆச்சு, பெருமாள் புறப்பட போறார். எங்க சின்ன காஞ்சிபுரம் போறார், வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு போறார்.
அந்த பெருமாளுக்கு யாரு இன்னைக்கு சீஃப் பட்டர் அப்படின்னா சீமா பட்டர் அப்படின்னு அவர் தான் சீஃப். அவர் தான் இங்கேருந்து வந்திருக்கார். அவர் தான் பெருமாளுக்கு ஆரத்தெல்லாம் எல்லாம் காமிச்சு எல்லாம் பண்ணக்கூடியவர். அந்த சீமா பட்டர் ஏறி அந்த இதில் உட்கார்ந்தார், வாகனத்தில் உட்கார்ந்தார், இந்த பல்லக்கில் உட்கார்ந்தார். புறப்படுறது, யாத்திரை புறப்படுறது, திரும்ப புறப்பட்டாச்சு. அதோடு சேர்ந்து ராமானுஜமும் போறார். வரதா வரதா வரதான்னு சொல்லி எல்லாம் பெருமாளுடைய நாமத்தை சொல்லி எல்லாம் போறது. ஒரு மணி நேரம் கழிச்சு வரதராஜ பெருமாள் கோயில் வாசலுக்கு போயாச்சு. கோவிலுக்குள்ள போகணும். அந்த கோவிலுக்குள்ள நுழைகிற போது ஒரு 16 கால் மண்டபம் உண்டு. அந்த 16 கால் மண்டபத்துல இந்த உற்சவரை அங்க வச்சு சில வழிபாடுகள் செய்து குடை சாற்றுதல் அப்படின்னு ஒரு வழிபாட்டு முறை இருக்கு. அதெல்லாம் முடிச்சுட்டு தான் பெருமாள் உள்ள போவார். ஸோ அந்த பெருமாள் அங்க நிற்கிறார், 16 கால் மண்டபத்தில் இருக்கார். அவருக்கு சில வழிபாடுகள்லாம் நடக்கிறது, பாசுரங்கள்லாம் எல்லாம் சொல்லிட்டு இருக்கார். இந்த சீமா பட்டர் தான் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கார். கூட்டம்னா கூட்டம், அப்படி கூட்டம் கூடி எடுத்து அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் திரண்டு வந்துட்டா. பெருமாள் உள்ள போக போறார், கருட சேவை முடிஞ்சாச்சு, உற்சவம் முடிஞ்சாச்சு, உள்ள போக போறார். பெருமாளை ஆனந்தமா பார்க்கணும்னு எல்லாம் பார்த்துட்டு இருக்கார். எல்லாம் முடிஞ்சு அந்த பெருமாள் உள்ள போகிற போது இந்த பெருமாளுக்கு ஒரு பெரிய மாலை போட்டிருந்தார். ஒரு பெரிய தடிமனான ஒரு மாலை. அந்த மாலையை கஷ்டப்பட்டு சீமா பட்டர் தன்னோட கையில எடுக்கிறார். ரொம்ப கஷ்டப்பட்டு எடுக்கிறார். அந்த மாலையை கையில் எடுத்து கையில வச்சுட்டு அங்க கூடி இருக்கிற கூட்டத்தை அப்படியே பார்க்கிறார், ஒவ்வொருத்தரா பார்க்கிறார். அப்படியே அந்த பார்வை வருகிற போது ராமானுஜம் ஒரு கடைசியில நிற்கிறார். இந்த ராமானுஜத்தின் மேல பார்வை விழுந்தோன்னா சீமா பட்டர் என்ன பண்றார், ராமானுஜம் அப்படின்னு கையை காமிச்சு கூப்பிடுற. பெரிய மாலை வச்சுருக்க. இந்த ராமானுஜம் என்ன நினைக்கிறார்? ஏன்னா ஒரு பெருமாள் கோயில திருவிழாக்கு போனேன்னா ராமானுஜங்கிற பேர் நிறைய பேர் வந்திருப்பார். ரொம்ப குவைட் காமன் அது. சரி, யாரையோ ராமானுஜத்தை கூப்பிடுறார் போல இருக்குன்னு அவர் நினைச்சிட்டு இருக்கார். Ramanujam income tax Ramanujam. Seema Pattar சொல்ற, இன்கம் டேக்ஸ் ராமானுஜம் உன்னை தான் கூப்பிடுறேன் அப்படின்னு அடிமொழி சொல்ற. அவர் வேகமா வர, ஒருவேளை பெருமாள் கோவிலுக்குள்ள போகணும், ஒருவேளை பெருமாளை தூக்கணும் போல இருக்கு, நமக்கு ஏதோ வேலை கொடுப்பார் போல இருக்கு. ஏன்னா கச்சம் கட்டின்னு இருக்கார் அவர், கச்சம் துண்டு தான் கட்டின்னு இருக்கார். நமக்கு ஏதோ வேலை கொடுப்பார் போல இருக்கு, விறுவிறுன்னு போறார். கிட்டக்க போய் நின்ன உடனே சீமா பட்டர் என்ன பண்ணாரு, கையில வச்சிருந்த பெரிய மாலையை இவரோட கழுத்துல தூக்கி போடுறார். இவரோட கழுத்துல போடுறார். இவருக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. இது போல ஒரு மரியாதை கிடைச்சது கிடையாது. என்னன்னா அது என்னது அப்படின்னு கேட்கிற சீமா பட்டரை பார்த்துட்டு. ஏன்னா எவ்வளவு மண்டபடி கொடுத்தவா கட்டளை தானெல்லாம் வாசல்ல நிற்கிறா, கோவில் வாசல்ல தனக்கு போட்டிருக்காளேன்னு சொல்லிட்டு கேட்கிற போது அவர் சொல்ற, இந்த உற்சவம் முடிஞ்சு பெருமாள் உள்ள போறப்ப இந்த பெரிய மாலை போடுவோண்டா, இந்த பெரிய மாலை இந்த மாலையை யாருக்கான ஒருத்தருக்கு போடுவேன். இன்னைக்கு இந்த கூட்டத்தை அப்படியே பார்த்தேன், நீ தான் என் கண்ணில் பட்ட, அதனாலதான் உன்னை கூப்பிட்டு இந்த மாலையை போட்ட அப்படின்னு சொல்கிற போது அந்த சமயத்தில் அவருக்கு யார் நினைவுக்கு வந்தார்? ராமானுஜத்துக்குன்னா மகாபெரியவர் நினைவுக்கு வந்தார். உனக்கு என்னடா நான் மரியாதை பண்றது, உனக்கு இருக்கு போ, பெரிய மரியாதையே உனக்கு இருக்கு அப்படிங்கிறது மகாபெரியவா சொல்லாமல் இந்த ராமானுஜத்துக்கு என்ன பண்றார்? கோவில் வாசல்ல அந்த கோவில் பிரதான இடத்துல ஒரு மிகப்பெரிய மாலையை அங்கே கூடியிருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான பக்தர்களுக்கு முன்னால் அந்த மாலையை அவருக்கு அணிவித்து மகாபெரிவா மடத்தில் இருந்து கொண்டு அழகு பார்க்கிறார். அதாவது பெரியவாளை நம்பினோம் அப்படின்னா நமக்கு எல்லா காலத்திலும் நாம் எதிர்பார்ப்பதை விட நமக்கு அதிகமாகவே நன்றாக நடக்கும் என்பதை நாம் உணர்ந்து கொண்டு இந்த மகானின் திருவடிகளை நாம் பணிய வேண்டும். இத்துடன் இந்த நிகழ்ச்சியை பூர்த்தி செய்து கொள்கிறேன். நாளை மறுநாள் இதே அரங்கத்திலே பகவான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் பற்றி பேச உள்ளேன். நன்றி, வணக்கம்.